துலாம் ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும். பல முயற்சிகள் நீதியான முறையில் நேர்மையான முறையில் நாங்கள் இருந்து கூட எங்களுடைய சொந்த வீட்டில் இருக்க முடியல. எங்கள் சொந்த வீடுக்குரிய அதிபதி யார்? உங்களுடைய வீட்டுக்கு நாலாம் இடத்த அதிபதி யார்? உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற கிரகம் யாரோ அவர் தான் நாலாம் இடத்த அதிபதி. அவர் யார்? நம்மளுடைய நீதி அரசர் சனி பகவான். அல்லது சொந்த இடம்லாம் இருந்திருக்கும். ஆனால் என்னன்னா அதை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அல்லது உங்களுடைய பூ உங்களுடைய தாத்தா உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சொத்து பத்து நிறையா வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் உங்கள் கையில் கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை. உங்களுடைய நாலாம் இடம் கெட்டு போகாமல் இருந்தால், கெட்டு போகாமல்னா என்ன அர்த்தம்னா நாலாம் இடத்த அதி நாலாம் இடத்துல ஒரு பாவ கிரகங்களோ அல்லது நான்காம் இடத்த அதிபதியோடு பாவகிரகங்களோ இணைந்திருந்தாலும் பிரச்சனை. அல்லது நாலாம் இடத்த அதிபதியும் வீடுக்குரிய க காரக கிரகமான செவ்வாயும் ஒரு கிரக யுத்தத்தில் எப்பயுமே ஒரு போட்டி போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலுமே உங்களுக்கு சொந்த வீட்டில் இருப்பதற்கான யோகமோ அல்லது சொந்த வீடு கெட்டும்போது பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய விஷயமும் நடந்திருக்கும். Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கி இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி தான் துலாம் ராசிக்காரங்க அதிகமான பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதும் சரி ஆன்லைன் மூலமாகவும் சொல்கிறாங்க. சொந்த வீடு இருந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சொந்த வீடுக்குரிய அதிபதி யார்? உங்களுடைய வீட்டுக்கு நாலாம் இடத்த அதிபதி யார்? உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற கிரகம் யாரோ அவர் தான் நாலாம் இடத்த அதிபதி. அவர் யார்? நம்மளுடைய நீதி அரசர் சனி பகவான். நீதிமான் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுடைய நாலாம் இடத்த அதிபதி. அவர் உங்களுடைய வீட்டிலேயே என்ன பண்ணுறாருன்னா ஆளுமை திறமையில உச்சம் பெறுகிறார். உங்கள் சொந்த வீடுலாம் இருந்திருக்கும், அல்லது சொந்த இடம்லாம் இருந்திருக்கும். ஆனால் என்னன்னா அதை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அல்லது உங்களுடைய பூ உங்களுடைய தாத்தா உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சொத்து பத்து நிறையா வச்சுருந்துருப்பாங்க.
ஆனால் உங்கள் கையில் கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை, நீ முயற்சி பண்ணிக்கோ, நீ முடிவெடுத்து செயல்படு, உன்னால் முடியுங்கிறத இந்த அந்த பூமிக்கு உன்னை கொண்டு வந்து கொடுத்துட்டேன், நீ ஏன் முயற்சி பண்ணி முடிவெடு அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக சமாளிக்கக்கூடிய நபர் தான் நீங்கள். அப்போ உங்களுடைய நாலாம் இடம் கெட்டு போகாமல் இருந்தால், கெட்டு போகாமல்னா என்ன அர்த்தம்னா, நாலாம் இடத்த அதி நாலாம் இடத்துல ஒரு பாவகிரகங்களோ அல்லது நான்காம் இடத்த அதிபதியோடு பாவகிரகங்களோ இணைந்திருந்தாலும் பிரச்சனை. அல்லது நாலாம் இடத்த அதிபதியும் வீடுக்குரிய க காரக கிரகமான செவ்வாயும் ஒரு கிரக யுத்தத்தில் எப்பயுமே ஒரு போட்டி போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலுமே உங்களுக்கு சொந்த வீட்டில் இருப்பதற்கான யோகமோ அல்லது சொந்த வீடு கெட்டும்போது பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய விஷயமும் நடந்திருக்கும். அப்போ சொந்த வீடை ஒரு சந்தோஷமான வீடாக அல்லது சொந்த வீடு கெட்டி சந்தோஷம் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் நான் சொல்கிற வழிபாடை மனதார மன நம்பி அதாவது நான் சொல்ற மனசார நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா சொந்த வீட்டில் இருப்பதற்கான வாய்ப்பு, சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உறுதியாக ஏற்படும். என்ன விஷயத்த சொல்லணும், என்ன விஷயத்த செய்யணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் வரும் நாளில், பூராடம் பூராட நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அந்த பூராட நட்சத்திரம் வரும் நாளில் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில் எட்டு டு ஒம்பது, ஓகேவா, வெள்ளிக்கிழமையில பூராட நட்சத்திரம் என்னைக்கு வெள்ளிக்கிழமையில வருதோ அதை தேர்ந்தெடுத்து சுக்கிர ஓரையில் எட்டு டு ஒம்பது வீட்டில் தீப ஒளி ஏற்றலாம். இது வந்து ஒரு பாயிண்ட். ஐயா பூராட நட்சத்திரம் வரும்போது நான் கரெக்டாக என்னால் பார்க்க முடியாதுங்கய்யா, நான் என்ன செய்யலாம், எனக்கு வேறு ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் கொடுங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு மணி நேரம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். மகாலட்சுமி அன்னையை மனசார வேண்டி வழிபாடு செய்யணும். வீட்டில் உள்ள ஆண்மகன், அதாவது அப்பாவுக்கும் அம்மாக்கும் இரண்டு பேருக்கும் புதிய ஆடை எடுக்கணும். புதிய ஆடை எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை வச்சு மனசார நாங்கள் இருவரும் உன்னை கும்பிடுறோம் தாயே, எங்களுக்கு சொந்த வீடு பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு இதை வந்து ஒம்பது மாதங்களும் கரெக்டாக ஒம்பது மாதங்களும் பூராட நட்சத்திரம் வரும் நாளில் கரெக்டாக வழிபாடு செய்யணும். அல்லது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அடிப்படையில் நீங்கள் பண்ணீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வெள்ளிக்கிழமை, குறைஞ்சது பதினெட்டு வெள்ளிக்கிழமை இந்த ஆடைகளை ஒரே ட்ரெஸ்ஸை முடிஞ்சால் வசதி வாய்ப்பு இருந்தால் வாரம் வாரம் ஒரு புது ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இல்லை வசதி வாய்ப்பு நமக்கு இல்லைங்க, வாரம் வாரம் எடுக்க முடியாதுங்க, அதுவே ஒரு பெரிய விஷயங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே ஆடைகளை ரெண்டு ட்ரெஸ்ஸையும் பீரோவில் தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அடுத்த வாரம் என்ன பண்ணணும், பூவு பழங்கள், வாழைப்பழமாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு பழங்கள் உங்களுடைய வசதிக்கு தக்கன எல்லாமே உங்கள் மனசும் வசதி தான். இது இதுதான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஓகேவா? அப்போ பூ பழங்கள் வைத்து சின்னதாக ஸ்வீட்டு, உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்குமோ அந்த ஸ்வீட்டை வச்சு மனசார வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வெள்ளிக்கிழமை அல்லது ஒம்பது பூராட நட்சத்திரம் வரும் மாதங்களில் நீங்கள் வழிபாடு இந்த ரெண்டில் எதை பண்ணாலும் சிறப்பு தான். ஓகேவா? கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலை போய் தேங்காய் பழம் வச்சு அம்மனுக்கு பட்டு எடுத்து சாத்திட்டீங்கன்னா சொந்த வீட்டில் உட்கார போகிறீங்க, நூறு சதவீதம் இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்கா ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.